வசந்தி, ஏன் வசந்தி, வசந்தி, ஏட்டி இங்க தானே உட்கார்ந்துருக்க? நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதே கேட்காத மாதிரி உட்கார்ந்துருக்கியே. ஏன் வசந்தி,
என்ன என்னன்னு சொல்லுங்க. எல்லாம் கேட்க தான் செய்யுது, கேட்காமலா இருக்கு?
ஏன் வசந்தி இப்படி பட்டும் படாமலும் பேசுற? என்னாச்சு உனக்கு?
இன்னும் என்னத்த ஆகணும்? உங்க தங்கச்சிக்காரி இன்னும் என்ன ஏழுவழி பண்ணதுக்கு இப்படி வந்து குத்த வச்சிருக்காளோ தெரியல. என்னாலெல்லாம் முடியாது. இனிமே அவளை வீட்டுக்குள்ள வைக்க மாட்டேன். மரியாதையா விரட்டி முடுக்குங்க. கொண்டு போய் அவ வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டு வாங்க. என்னால அவளை வச்செல்லாம் சோறு போட முடியாது. இன்னும் என்ன பண்ணதுக்கு காத்திருக்காளோ தெரியல.
ஏடி சொன்னா கேளு. நானும் உங்ககிட்ட நாலு நாளா சொல்லாம மறுக்கிக்கிட்டு வரேன், எப்படி சொல்லுன்னு. ஏட்டி அவ புருஷன் ஆபீஸ்க்கே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டான்டி. என்னமோ ஏதோ நானும் சரி அவனை போய் நேரில் பார்த்து பேசலாம் என்னன்னு கேட்டுட்டு உன்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நிறையா நடக்கிறேன். ஆளே இல்ல. வீட்டை பூட்டி போட்டு எங்க போய் தொலைஞ்சானோ தெரியல. அவன் மவளையும் கூட்டிட்டு போயிட்டான். இவ பசாட்டி இங்க வந்து குத்த வச்சு கிடக்கா. இவாட்ட சொல்லியும் பார்த்தாச்சு. இவ அவன் எங்க போனானோ ஏது போனானோ எனக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு தானே நோட்டீஸ் அனுப்பினா ஒண்ணு எனக்கு ஒண்ணும் அனுப்பலையே, நீனே போய் அவன்கிட்ட பேசிக்கோங்களா. நான் என்னடி செய்யட்டும்? உங்க ரெண்டு பேத்துக்கும் மூடையில நான் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன சொல்றியே? டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டானா? மாவளையும் கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்றியே? இவ மாவளை கூட கொஞ்சம் கூட தேடாம இங்க வந்து கிடக்காளே. இவளுக்கு புருஷக்காரன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான். கொஞ்சமாவது நெஞ்சில பாயா இருக்கா பாருங்க. நல்ல பொம்பளை தான் உங்க தங்கச்சி. பாடு உங்க பாடு. எங்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. எனக்கே தலையெல்லாம் சுத்துது. எப்பா இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல.
ஆமாட்டி, சரியான அழுத்தக்காரி. புருஷன் வீட்டுக்கு போறாளா பாரு, புருஷன் கால்ல கையில விழுந்து நானாவது சேர்த்து வைப்பேன். இவ கொஞ்சமாவது மனசு இறங்கி வரணும்ல, வரவே மாட்டக்கா. உனக்கு தானே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனா, எனக்கா அனுப்புனா? அவன் அனுப்புனதை நீ ஏன் வச்சுக்கிட்டு குத்த வைங்கிறா. நான் என்னடி செய்யட்டும்?
இல்ல நீர் பாத்துக்குவீரு அப்படிங்கிற திமிர்லாலைதான் அவ எங்க அடங்குவா? நீர் தான் ஆனா ஓனா தங்கச்சிக்காரிய வச்சு தாங்குறேற. பிறகு அப்படிதான் இருப்பா. கொஞ்சமாவது பொம்பளைக்கு தான் புள்ள தான் புருஷங்கிற என்ன இருக்கா? இங்க வந்து உட்கார்ந்து கிடந்து ஊர் குசும் இழுத்து விடுதாளே, அப்ப எப்படிப்பட்டவளா இருப்பா? இவெல்லாம் அடங்கவே மாட்டா. இன்னும் என்ன கேடலாம் வைக்க போறாளோ எனக்கு தெரியல. எனக்கு தான் பத பதங்குது. பாவம் ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை வம்பா போக கூடாதுன்னு நான் தான் யோசிக்கிறேன். அவளுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? புருஷன் வீட்டுக்கு போகணும், புள்ளைய பார்க்கணுங்கிற நினைப்பு இருக்கா? நல்ல பொம்பளையா உமர் தங்கச்சி.
எத்தனையோ முறை சொல்லிட்டேன், கேட்கணும்லாட்டி. இவ அடங்கவே மாட்டாட்டி. கொஞ்சம் கூட புருஷன் புள்ளைங்கிற நினைப்பு இல்ல. என்ன பொம்பளையோ, என்னைய பெத்தவங்க இருந்தா அங்க கொண்டு இழுத்து விட்டுருவேன். இப்ப இவளை எங்க கொண்டுட்டு விட? நீயும் காலையில என்னமோ விளக்க மாத்த கொண்டு அடிச்சியாம்ல, நீ அடிச்சும் அவ அடங்க மாட்டாள. என்ன என்ன செய்ய சொல்ற?
என்ன உமர் மேல சத்தியம் பண்ணா நான் விட்டு பாப்பனாக்கும்? எனக்கு பத்திக்கிட்டு வந்துச்சு, அதான் விளக்கு மாத்த எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தினேன். அவ உமர் மேல சத்தியம் பண்ணிட்டு பொய் சத்தியம் வேற பண்ணிருக்கா. பத்தாவதுக்கு நான் பண்ணவே இல்லை நான் பண்ணவே இல்லைன்னு சாதிக்கிறாளே. அந்த பிள்ளை ஆஸ்பத்திரியில குத்துயிரும் கொலையுரமா கிடக்குது. எனக்கு பார்த்த உடனே பதறி போச்சு. ஏதாவது ஒண்ணுனா நாளைக்கு நாமெல்லாம் போய் உள்ள போய் உட்காந்து கம்பி எண்ணணும். இவளுக்கு என்ன?
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். அவன் வரட்டும், வேற என்ன பண்றது? அவன் கால்ல கையில விழுந்தாவது இவளை கொண்டு போய் அங்க போய் சேர்க்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருட்டி. எங்க போனானே தெரியல. நானும் அக்கம் பக்கம்லாம் விசாரிச்சுட்டேன். போன போட்டா not reachable not ரீச்சபிள்னு வருது. இனி என்ன செய்ய சொல்ற? சரி ஏட்டி, அவ காலையில இருந்து சாப்பிடாம கிடக்கால, போய் சாப்பாடை கொடு போ.
அதானே பார்த்தேன், நீர் அங்க சுத்தி இங்க சுத்தி என்னைய சாப்பாடு கொடுக்க சொல்றீரோ? நீர் என்னமும் பண்ணும், எனக்கெல்லாம் தெரியாது. உமர் தங்கச்சி பாடு, உமர் பாடு. என் கையால இனிமே அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். நான் லதாக்கா வீட்டுக்கு போறேன், நீர் என்னத்தையும் பண்ணி தொலையும். நீர் சாப்பாடை கொடுப்பீரோ இல்ல அவளை சமாதானம் பண்ணுவீரோ? உமர் பாடு, அவ பாடு, எங்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லாதேரோ.
ஏட்டி என்னட்டி இப்படி பேசுற? அவ பட்டினியா கிடக்காட்டி காலையில இருந்து பட்டினியா கிடந்தா நம்ம வீட்டுல கிடந்து செத்து கிடந்தா நம்ம என்னடி செய்யறது? பாவம் கூட பிறந்த பாவத்துக்கு கொடுத்து தொல்லட்டி.
வீட்டுல சோறு இருக்கு, குழம்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் என்ன கொடுக்க வேண்டாம்னு சொல்றேன்? அப்படி பட்டினி போட்டு கொள்ற அளவுக்கு நான் ஒன்னும் பாதகியெல்லாம் இல்ல, என்னாலலாம் முடியாது. ஆனா என் கையால அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். நீர் எடுத்து கூட என்னமும் பண்ணும், இல்ல அவளே போட்டு திங்கட்டும். நான் இங்க இருக்க மாட்டேன், நான் அவ மூஞ்சில முழிக்க மாட்டேன். நான் போய் லதாக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன். அதுக்குள்ளேயும் நீர் உமர் தங்கச்சிக்கு சாப்பாடு கொடும்.
ஏன்டி இப்படி என்னைய உசுர வாங்குதிய? வேலைக்கு போயிட்டு வந்தவன படாத பாடுபடுத்தியல, இப்ப அவாட்ட போய் அடுத்தால நான் சமாதானம் பண்ணணும். இதெல்லாம் தேவையா? இடி பார்த்து பக்குவமா நடந்துக்க மாட்டேலா? ஏன்டி இந்த வார்த்தை வாரிய? சரி போ, நீ இப்போ அடம் முடிச்சனா உன்னைய மாத்த முடியாது. என்னத்தையும் பண்ணு, நானே அவளை சாப்பிட சொல்லிக்கிறேன் போ.
நல்ல ஆளுதான் உமர் தங்கச்சிக்கு ஏண்டுகிட்டு என்ன வரத்து வாரேரு. என்னைக்காவது ஒரு நாள் என்னையும் இப்படி தாங்கியிருப்பேரா? அவளுக்கு நான் சோறு கொடுக்கணுமாம்ல, என்னத்துக்கு கொடுக்கணும்? இந்த பாடு படுத்தி எடுத்திருக்காளே, அந்த பிள்ளை இல்லாத புள்ளான்னு சொல்லியிருக்கா. பத்தாவதுக்கு அவளுக்கு வேற பேத்தி மாத்திரையை கொடுத்து அவளை ஆஸ்பத்திரியில தள்ளியிருக்கா. என்னைய எண்ணெயை கொட்டி வலிக்கு உள்ள வச்சிருக்கா. இவ்வளவு கேடு பண்ணவள நான் மன்னிக்கணுமாக்கும்? அப்படியெல்லாம் மன்னிக்க முடியாது. நான் அந்த அளவுக்கு நல்லவெல்லாம் கிடையாது. நீரு உமர் தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுப்பேரோ தாங்கு வேற என்ன பண்ணுவீரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனி அவ என்கிட்ட பேசக்கூடாது, அவ முறையில நான் முழிக்க மாட்டேன், அவ்வளவுதான். என்னத்தையும் பண்ணுங்க, நான் போயிட்டு வாரேன். சரி, நான் மருமவளை கூட்டிட்டு போறேன். பிளாஸ்க்ல காப்பியை வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க.
சரிடி, போயிட்டு சீக்கிரமா வா.
ஆமா, போன உடனே திரும்பி வராவும். நான் மெதுவா தான் வருவேன். அவன் மோரையில முழிக்கிறதுக்கு சும்மா கிடக்கலாம்.
நான் பாடு படுத்தி எடுக்காள்வோ. எப்பா இவ தொழில நிக்க முடியல, அவ தொழில நிக்க முடியல. இவ சொல்றதும் உண்மையா தான் இருக்கு. என்ன செய்ய, அவ புருஷன் வந்தாலாவது அவளை துரத்தி முடுக்கலாம். அவனையும் ஆளை காணும். இவ தொல்லை தாங்காம அவனும் எங்க சன்னியாசம் போயிட்டானோ தெரியல.
வசந்தி, இதான் புது வீடு, எப்படி இருக்கு? அக்கா வீடு சூப்பரா இருக்குக்கா. ஏ வசந்தி அக்கா, என்னாச்சு? உன் நாத்தனார்காரி போயிட்டாளா இல்லையா? அம்மியா, உனக்கு விஷயம் தெரியுமா? அவ என் நாத்தனார்காரியோட புருஷன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டானா. இந்த ஆளு நாலு நாளா என்கிட்ட சொல்லாம இப்பதான் சொல்றாரு. ஏடி என்ன சொல்ற? உண்மையாலுமா? ஏடி அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான், அவளுக்கு தெரியுமா? ஏடி இதை எப்படி அவ தாங்குவா? ஆமா மண்ணாங்கட்டி, நீ வேற. ஏன்க்கா இப்படி இருக்க? அவ தாங்குவாளா? அவளுக்கு நாலு நாளுக்கு முன்னாடியே தெரியுமா? உனக்கு தானே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனா, எனக்கு ஒண்ணு அனுப்பல, நீயே வச்சுக்கோ. என்கிட்ட அவன் என்னைக்கு சொல்றானோ அன்னைக்கு பாத்துக்கலாம். அவளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கு பாத்தியா? ஒரு வார்த்தை நம்மகிட்ட என்னைக்காவது சொல்லியிருக்காளா? நாலு நாளைக்கு முன்னாடியே அவளுக்கு தெரியுமா? அண்ணக்காரனும் தங்கச்சிக்காரியும் சேர்ந்து பூசி மொழிவி இருக்கா என்கிட்ட எப்படி சொல்லணும். அக்கா சும்மா இங்க இருந்து குத்த வச்சுக்கிட்டு நகர மாட்டா. இப்ப டைவர்ஸ் நோட்டீஸ் வேற வந்துட்டுனா அப்புறம் என்ன செய்வா? ஏக்கா அந்த பிள்ளை யார்கிட்ட இருக்கு? அங்க தானே இருக்கு. ஏக்கா இவளுக்கு மவளை கூட தேடாதோ? நான் கட்டி இவ தான் இந்த இங்க உட்காந்துட்டு இந்த கேடு வேலை பார்த்துட்டு அலையுதானே. இவளுக்கு புருஷனே தேட மாட்டேக்கு, பிள்ளைய எப்படி தேடும்? அவளுக்கு எங்க தேடிச்சு? நம்மளுக்கு தான் அந்த பிள்ளைய பாவம்னு தோணுது. சரியான ஆளா தான் இருக்கா. இப்ப என்னடி செய்ய போறா? உன் வீட்டை விட்டு நகர மாட்டாளே. உன் புருஷன் என்ன சொன்னாரு? அவர் என்ன சொல்வாரு? அவன் எங்க போனானே தெரியல. நானும் வீட்டுக்கு நாலு நாளா நடையா நடக்கிறேன். அவன்கிட்ட பேசி அவன் கார்ல கையில விழுந்தாது இவளை கொண்டு போய் சேப்போம்னு பார்த்தா அவனை ஆளே காணும், பிள்ளைய கூட்டிட்டு எங்கேயோ போயிட்டான். வரட்டும் அப்புறமா போய் பேசுறேன், வேற என்ன பண்றதுங்கிறாரு. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்கானா. போனே சுவிட்ச் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னு வருதான். பின்ன என்ன செய்ய சொல்ற?
பாவமே, இனிமே உன் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கும். இவ வேற எங்க போவா? இனிமே இங்கதான் குத்த வச்சிருப்பா. ஆமாக்கா, என்ன செய்யணும் ஒண்ணுமே தெரியல. புருஷன் இருந்தாலாவது விரட்டி முடுக்கலாம். இப்போ இவளை எப்படிக்கா தனியா அனுப்ப முடியும்? எங்க மாமனார் மாமியாரும் இல்ல. அதான் என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா. வேற என்னட்டி பண்றது? அவ புருஷன் வரட்டும், அப்புறம் தான் போய் பேசி அனுப்பணும். இப்போ அவளை எப்படி ஒத்தையில அனுப்ப முடியும்? சும்மாவே இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு திரிவா. இவ எதையாவது பண்ணிக்கிட்டா பிறகு உன் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கும். பொறுமையா இரு, ஒண்ணும் சொல்லாத. என்னக்கா சொல்ல, என்ன செய்யனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவ சும்மையே ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவா. இன்னும் என்ன பாடுபடுத்த போறாளோ தெரியல. என் மருமகாரி தான் பாவம் பாவம் அந்த பிள்ளை, வாய் இல்லாத புள்ள பூச்சி. அதை அவ புருஷன் அன்னைக்கே கூப்பிட்டான், அவன் கூடயாவது அனுப்பி வச்சிருக்கலாம். இப்போ ஒத்தையில எப்படி அனுப்ப முடியும்? அவனை தான் வந்து கூட்டிட்டு போக சொல்லணும். வேற என்ன பண்றது? ஆமாட்டி, சும்மாவே ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவா. இப்போ அவளுக்கு போக்கடம் வேற இல்ல, யாரும் வரட்ட மாட்டேன்னு அவளுக்கு தெரியும். அதனால உன் மருமகாரியை தான் படாத பாடு படுத்துவா. பாரு, உன் மவனையாவது வர சொல்லி இந்த பிள்ளையாவது கூட்டிட்டு போக சொல்லு. வேற என்ன பண்ண? நீ கூட அவட சமாளிச்சிருவ. அந்த பிள்ளை பாவம் வாயே பேசாது. பிறகு அதை வந்து பாரும்பா. இதை நினைச்சாதான் தலையெல்லாம் வலிக்கு, என்ன செய்யனே தெரியல. சரி வாக்கா, வீட்டுக்குள்ளையாவது போய் பாப்போம் வீடு எப்படி இருக்குன்னு. ஆமாடி, இதை பேசிட்டு உள்ள கூட்டிட்டு போக மறந்துட்டேன். வா வா போய் பாப்போம். ஈட்டி வா, அங்க என்னத்த பாத்துட்டு இருக்க? அக்கா, இந்த பர்னிச்சர்லாம் ஏற்கனவே உன் தங்கச்சியே வாங்கி போட்டாங்களோ? மாட்டி, இந்த சோபா அவளே வாங்கி போட்டுட்டா. இது எங்க போச்சு? இது உன் மருமகள் எங்க? வெளிய நிக்குதுக்கா, ஏதோ செடியை பாத்துட்டு இருக்காவோ, வருவாவோ. இக்கா நல்லா இருக்குக்கா, ஹால் ரூமா இது நல்லா இருக்கு. இக்கா அங்க ஒரு பெரிய டிவி மாட்டினா நல்லா இருக்கும்னாக்கா. அடி, என் தங்கச்சி சொல்லியிருக்கா, அவ வாங்கி தரேன் இருக்கா. என்ன உனக்கு எக்கா சூப்பரா இருக்குக்கா. இக்கா இந்த சோபா எடுத்துட்டு இன்னொரு பெரிய சோபா போட்டா நல்லா இருக்கும்ல. மாட்டி, அததான் அவ சொன்னா, நான் இந்த ஆள்ல இது போதும், அந்த பக்கத்து ஆள்ல வேற போடுவோம்னு சொல்லியிருக்கேன். வா உள்ள போய் பாப்போம். அக்கா இது நல்லா இருக்குக்கா, பாக்குறதுக்கு இந்த ஹால் நல்லா இருக்குல்ல. இக்கா இந்த டிவி எடுத்துட்டாவது ஒரு பெரிய டிவி மாட்டலாம்ல. எத்தனை டிவியை மாட்ட சொல்ற? இது விருந்தாளி யாரும் வந்தா தங்க வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமா? அதாவது இந்த ஹால்ல உட்காந்து பாக்குறதுக்காக இந்த சின்ன டிவி இங்க இருக்கட்டும், அந்த பக்கம் தான் பெரிய டிவி மாட்டணும்னு என் தங்கச்சி சொன்னா. ஆமாக்கா, நமக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். அவங்க தான் வெளிநாட்டுல இருந்தவங்க, அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நல்லா இருக்குக்கா. நீ இந்த வீட்டை ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்ல எதுக்கு போடக்கூடாது? போட்டா நிறைய வியூஸ் வரும்ல. அதெல்லாம் நல்லா இருக்காது. என்னத்துக்கிட்டி பக்கத்து கட்டுறதுக்கா? நீ எல்லாரும் அப்படித்தானே போடுறாங்க, நீயும் போட்டுட்டு போயேன், இதுல என்ன இருக்கு? நீ சொல்ற, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எதுக்கு இது? அதெல்லாம் ஊருக்கே பக்கத்து கட்டணுமா என்ன? அக்கா இதுல என்ன இருக்கு? பால் காய்ச்சிக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுக்கா. பாட்டி நீ வேற, அது நெட்டவள்ளி வந்தா அவளே போடுவா, நம்ம என்னத்துக்கு போடணும்? ஆமா ஆமா, உன்கிட்ட சொன்னா செய்ய மாட்டேன், அவ தான் இந்த வேலையெல்லாம் பாப்பா. சரி வா, இந்த பிள்ளைல எங்க? அங்கேயே நின்னுக்கிட்டு என்னத்தை தான் நோண்டிக்கிட்டு இருக்குதோ. சரி வருவாளுவோ வா. சூப்பரா இருக்குக்கா. அம்மா வீடு எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? ஆண்டியோட வீடு நல்லா இருக்குது. இது ஆண்டியோட பெட்ரூமு சூப்பரா இருக்குது. என்ன சொல்ற வசந்தி அக்கா மருமவா, வீடு நல்லா இருக்காமா? மதி அதான் கேக்குறா, இது ஆண்டியோட பெட்ரூமா நல்லா இருக்குது அப்படிங்கிறா. வீடு நல்லா இருக்குதான். இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க, வீடு நல்லா இல்லாமலா இருக்கும். எக்கா கிச்சனை கொண்டு காட்டுக்கா.
பெட்ரூம் நல்ல விஸ்தாரமா இருக்குன்னு, பெருசா இருக்கு. எப்பா எவ்வளவு ஆட்கள், ஒரு பத்து பதினஞ்சு ஆட்களாவது படுக்கலாம் போல இருக்கே. நல்ல ரூம் பெருசுக்கா. மாட்டி அவ இஷ்டத்துக்கு வாங்கியிருக்கா, பிடிச்சிருக்கான்னு கேட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இருந்த வீட்டுக்கு இது பெருசு தானே, வேற பிடிக்காமலா இருக்கும். சரி வாட்டி நம்ம இடத்த போய் பாப்போம். அடுப்பங்கரை தானே நம்மளுக்கு சொந்தம், நம்ம முதல்ல அதை பாப்போம். என்னக்கா அப்படி சொல்லிட்ட? எக்கா இப்பதான் கிளவி ரூம் பாத்துட்டு வரேன், சூப்பரா இருக்குக்கா. அடி அதுக்கு என்ன கொடுத்து வச்ச மாராசி. வா அடுப்பங்கரையை போய் பாப்போம். அக்கா சூப்பரா இருக்குக்கா, நல்ல பெரிய கிச்சனா இருக்குல்ல, நல்லா இருக்குக்கா. இப்பதான் என்னமோ சொல்றாளுல, வாயிலே வர மாட்டேங்குது. என்ன கிச்சனு? மாடுலர் கிச்சனாம்ல, அதனால அப்படிதான் இருக்கும். ம் நல்லா தான் இருக்குன்னு, நல்ல வசதியா இருக்கு, எல்லாம் வசதியா தான் இருக்கு. என்ன செய்ய, என் தங்கச்சி அவளுக்கு நிறையவா வாங்கி கொடுத்துருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அண்ணனும் பாதி காசு போட்டுக்கலாட்டி, எங்க அண்ணனுக்கும் நன்றி சொல்லணும். என் அக்கா காரி வந்தாதான் என்ன பேசுவாளோ தெரியல, அவ ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவா. அவளுக்கு வீடு இருக்குன்னு இவ ஒன்னும் சொல்லலன்னு சொன்னா, ஆனாலும் அவ வாய் வாயாது, என்னத்தையாவது புலம்பிட்டு வயிறு எரிஞ்சிட்டு தான் போவா. என்னக்கா செய்யறது? வயிறு எரியிறவோ எரிஞ்சிட்டு போறாவோ, நம்ம என்ன பண்றது? நமக்கு எது தேவையோ அதை நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ என்ன அதுக்கு என்ன பண்றது? உங்க அக்கா தானே வாங்கி கொடுத்துருக்கா, இதுல என்ன இருக்கு? அடி நான் ஒரு சேலை எடுத்தாலே பொறுக்காது, அதே கலர்ல அதே சேலையை போய் தூக்கிட்டு வந்து நிப்பா. நான் என்ன எடுக்கிறேனோ அதே வாங்கிட்டு தான் நிப்பாளுவோ. பின்ன இதுக்கும் போட்டி தான் போடுவா. என்னதான் செய்ய போறாளுவோ தெரியல. நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போகணும். அதை விட்டு போட்டு ஊர்ல ஏவா என்ன வாங்குறானே அலைஞ்சா என்ன செய்யறது? கூட பிறந்ததும் அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, அவ்வளவு பணத்தை மாத்தவா முடியும்? அக்கா இந்த ரூம் நம்ம ரமேஷுக்கு தானே, நல்லா இருக்குக்கா. அடி இது அவனுக்குன்னு அவ செட் பண்ணி வச்சிருக்கா. ஆனா அவன் எங்க, அவனை விட்டுட்டு எனக்கு எப்படி படுக்க முடியும்? அவன் எங்க ரூம்ல தான் படுப்பான். ஆமாக்கா, அவன் இன்னும் சின்ன பிள்ளையா தானே இருக்கான். அக்கா போகும்போதே சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு. சரி அப்ப நானும் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு. இன்னொரு நாள் வந்து நல்ல வசதியா சுத்தி பார்ப்போம். பால் காய்ச்சி அன்னைக்கு தான் வருவோம்ல. கார்த்திகை மாசம் பிறக்கட்டும் தான் இருந்தேன், அதான் மாசம் பிறந்துட்டுல, பாலை காய்ச்ச வேண்டியதா ஒரு நல்ல நாளா பார்த்து. அதிசயமா இருக்கு, நீ தான் நாலு நட்சத்திரம் எதுவும் பார்க்க மாட்டியே, பிறகு நல்ல நாளா பாத்துங்கிற. நான் பார்க்க மாட்டேன், ஆனா என் தங்கச்சி பாப்பால, அவ கையில தான் விளக்கேத்த சொல்லி பால் காய்ச்சணும். அம்மா வீடு வாங்கி தந்திருக்காங்கல்ல, பின்ன பாலை காய்ச்சி. இது ஒரு நாளைக்கு ஜவுளி கடைக்கு போகணும், அவளுக்கு சேலை ஏதாவது எடுக்கணும், அவன் அவளுக்கும் ஏதாவது துணிமணி எடுத்து கொடுக்கணும். இங்கிருந்து ஒரு நாள் அவளுக்கு தெரியாம நம்ம மட்டும் போயிட்டு வருவோன்னு. சரிக்கா, அதுக்கு என்ன, என்னைக்கு போகணும்னு சொல்லி போவோம். பாட்டி போவோம். இவ்வளோ எங்க போனாலும் அங்க போய் நிக்கிறாளுவோ போல. சரிப்பா போவோம். உன் மருமக வந்திருக்கா, அவளுக்கு எதுவுமே கொடுக்கல, வீட்டுக்கு வா, காப்பி போட்டு குடிச்சிட்டு தான் போகணும். அக்கா வரும்போது காப்பி குடிச்சிட்டு தானே வந்தோம், எத்தனை தடவை காப்பி குடிக்க சொல்றேன்? மத மத அந்த பிள்ளை வந்திருக்கு, வா காப்பியை போட்டு கொடுத்து அப்புறம் கூட்டிட்டு போ. அக்கா வா போவோம், நேரம் ஆயிட்டு.